Pandian Store next week new promo. Saravanan ரொம்பவே கோவப்பட்டு மயிலை வெறுக்கிறதுனால மயிலும் ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. நான் எப்படி தான் மாமாக்கு புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இவங்க பேசாத இருக்கிறத கோமதி பார்த்துட்டு சரவணன் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. என்னம்மா விஷயம்? நெய் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எதுக்காக நீ பேசவே மாட்டேங்கிற சரியா? அம்மா யார்கிட்ட பேச மாட்டேங்கிறேன்றாங்க. உங்ககிட்ட நல்லா தானமா பேசிட்டு இருக்க, என்கிட்ட இல்லடா, நீ வர வர தங்கமயில்கிட்ட ஒழுங்காவே பேசுறதுல என்னதான் ஆச்சு அப்படின்றாங்க. அம்மா நீங்கள் ஒழுங்கா பார்க்கலன்னு நினைக்கிறேம்மா, நாங்கள் நல்லா தான் பேசுகிறோம். டே நான் ஒழுங்காக பார்த்ததுனால தான் நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லு, எதனால நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டேங்கிறீங்கன்றாங்க. அம்மா இல்லை அது வந்துன்றாங்க. சொல்ல போறியா இல்லையடா, என்னதான் பிரச்சனை உங்களுக்குன்றாங்க. எதையுமே மறைக்காத, எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுடான்றாங்க. நீ பேசாத இருக்கிறத பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கு, பாவண்டா அந்த பொண்ணு ரொம்ப நல்லவடா, அவளை தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுத்தாத சரியான்றாங்க. அம்மா அவள் நல்லவ நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவள் நல்லவ இல்லைம்மா, ரொம்ப ரொம்ப பொய் சொல்கிறவமான்றாங்க. எந்த அளவுக்கு கேவலமாக பொய் சொல்கிற தெரியுமா? ஆனால் எல்லாருமே அந்த அளவுக்கு அவள் ஏமாற்றி வச்சிருக்கா. நான் உனக்கு எப்படி சொல்லுவேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலன்ட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. டேய் என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்கன்றாங்க. ஒன்றும் இல்லைம்மான்றாங்க. இங்கே பாரு ஒழுங்காக வந்து அவளை கஷ்டப்படுத்தாமல் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறத பாருன்றாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத வந்து அவகிட்ட அது மாதிரி பேசிட்டு இருக்காது, ஒழுங்காக பேசு சரியா சரிம்மான்றாங்க. சரவணன் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.